ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என்கின்ற ஒரு நேர்மையான வாழ்க்கையை காட்டியவன் ராமச்சந்திரமூர்த்தி. அப்பேற்பட்ட அந்த சுந்தர வில்லியை தேவர்கள் மட்டுமல்ல விஸ்வாமித்திர முனிவரும் போற்றி வணங்குகிறார். இப்பேற்பட்ட செயற்கரிய காரியத்தை செய்துவிட்டும் எம்பெருமானும் இளைய பெருமாளுமாக முனிவரிடத்துல கேட்டார்கள், முனி புங்கவரே, இனி அடுத்து எங்களுக்கு என்ன பணி, உங்களுக்கு நாங்கள் என்ன கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று பணிந்து நின்றார். இப்ப விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார், ராமா, இனித்தான் நீ செய்ய வேண்டிய மிகப்பெரிய காரியம் உள்ளது. விதேக நாடுன்னு சொல்லி மிதிலையை தலைநகராக கொண்ட ஒரு தேசம், ஸ்ரீ மகாலட்சுமியே நித்திய வாசம் செய்யக்கூடிய அந்த புண்ணிய பூமியிலே ஒரு வேள்வியை செய்கிறான் ஜனக மகாராஜன். அந்த வேள்வியை நீ கண்டு கடாட்சிக்க வேண்டும், வா போகலாம் என்று முனிவர் அழைத்துச் செல்லுகிறார். போகிற வழியிலே சோனைமா நதியை அடைந்தார்கள் மூவரும். அந்த நதியினுடைய மகாத்மியத்தை, தீர்த்த மகாத்மியத்தை முனிவர் சொல்ல ராமனும் இளைய பெருமாளுமாக பக்தியோடு கேட்டு அந்த தீர்த்தத்திலே நீராடி வணங்கி அங்கே இருந்து புறப்பட்டு கங்கா நதி தீரத்தை அடைந்தார்கள். நதிகளின் நாயகமாக இருக்கக்கூடிய கங்கையினுடைய புனித வரலாற்றை, அந்த மகாத்மியத்தை பக்தியோடு சொல்லுகிறார் விஸ்வாமித்திர முனிவர். கங்காஸ்தானம் செய்து கங்கையை வணங்கிவிட்டு ஓரிரவு அங்க தங்குனாங்க. அடுத்த நாள் புறப்பட்டு மூவருமாக இன்னும் ஒரு புதிய வனத்தை அடைந்தார். இந்த வனத்தை பார்க்கும்போது ஏராளமான வனப்பூக்கள் இருக்கிறது. இத்தனை இருந்தும் அந்த வனத்திலே ஏதோ ஒரு நிசப்தம் இருக்கிறது, ஒரு நிறைவில்லாமல் இருக்கிறது. என்ன காரணம்னு தெரியல எம்பெருமானுக்கு. சுவாமி, இது என்ன வனம், ஏன் இப்படி அமைதி இழந்து காணப்படுகிறதுன்னு கேட்டப்போ விஸ்வாமித்திர முனிவர், அந்த வனம்ங்கிறது கௌதம வனம் ராமா. கௌதம மகரிஷி பலகாலம் பல சிஷ்யர்களோடு இருந்து தவம் செய்த வனம். அந்த வனத்தினுடைய சிறப்பை சொல்லிக் கொண்டு அழைச்சிட்டு போறார். போற வழியிலே ஒரு கல்லானது எம்பெருமானனுடைய திருவடி துகளானது பட்டவுடனே அதனுடைய வடிவமானது மாறி ஒரு பெண் எழுந்து எம்பெருமானை பணிந்து வணங்கினாள். கண்ட கல்மிசை காகுத்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதமை மயக்கு அற வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்றனள். எம்பெருமானனுடைய திருவடி துகளானது அந்த பாறையின் மேல பட்டபோது அந்த கல்லானது தன்னுடைய சாபம் நீங்கி பழைய வடிவமான ஒரு பெண்ணாக வந்து வணங்கி நிற்கிறாளே, என்னுடைய அன்னை கௌசல்யை போல காட்சி கொடுக்கிறாளே, இந்த தாய் யார் சுவாமி? தாசரதி, இவள் கௌதம முனிவனுடைய பத்தினி அகலிகை என்கின்ற திருநாமத்தை உடையவள், பேரழகு வாய்ந்தவள், குற்றமில்லாதவள். இவளை அடைய வேணும்னு ஆசைப்பட்டான் இந்திரன். ஒரு நாள் பொழுது விடுவதற்கு முன்னரே சேவலாக வந்து கூவினான். பொழுது விடிந்துருச்சுன்னு நினைச்ச முனிவர் தீர்த்தத்தில் நீராடுவதற்காக புறப்பட்டு போனார். அவர் போனதை அறிந்த இந்திரன் தானே முனிவனாக, கௌதம முனிவனாக அவருடைய ஆசிரமத்திற்குள்ளே வந்தான். வந்திருப்பவன் முதல்ல இந்திரன்கிறது தெரியாது அகலிகைக்கு. ஆனாலும் ஒரு சனத்திலே அவன் இந்திரன்கிறது தெரிந்த போதும் தன்னுடைய அழகினுடைய கர்வத்தினாலே என்னை பார்த்து என்னுடைய அழகிலே மயங்கி இந்திரனே இங்கு வந்தானேன்னு அந்த செருக்கினாலே அவனை தடுக்காமல் விட்டாள். அதனாலே கௌதம முனிவர் நீ கல்லாக போக கடவுதுன்னு சபிச்சார். பலகாலம் கழித்து இங்கே தசரத ராமன் வருவான். அந்த எம்பெருமானனுடைய திருவடியினுடைய துகளானது பட்டு உன்னுடைய சாபமானது நீங்கும் என்று அருளினார். அந்த சனத்திலே கல்லாக மாறிய அகலிகை தன்னுடைய உள்ளத்தையும் திட மனதோடு சதா சர்வகாலமும் ராம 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 ராமன்னு சொல்லக்கூடிய தாரக மந்திரத்தை, எந்த மந்திரத்தை சொன்னால் நன்மையும் செல்வமும் நாளும் பெருகுமோ, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமோ, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமோ, அந்த ராமநாமத்தை சதா சர்வகாலமும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ராமபிரான் அவதரிப்பதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே ராமநாமத்தை சொல்லி ஜபம் செய்தும் தபம் செய்தும் தன்னுடைய பாவங்களையெல்லாம் போக்கிக் கொண்டவள் அகலிகை. அந்த அற்புதமான திருவடியினுடைய துகளானது பட்டது. அகலிகையினுடைய சாபமானது நீங்கி பெண்ணாக பண்டை வடிவமாய் நின்று எம்பெருமானை பணிந்து வணங்குகிறாள் அகலிகை. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஸ்வாமித்திர முனிவருக்கு பெரிய ஆச்சரியம். ராமா, இதுவரைக்கும் நீ யாகத்தை காத்த யஜ்ஞமூர்த்தி ராமனாகத்தான் உன்னை தரிசித்தேன். இப்பத்தான் கருணா காகுஸ்தனாக சகலவிதமான பாவங்களையும் நீ போக்கக்கூடியவன் என்பதை உணர்ந்தேன். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ண தரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு சொல்லி கையினாலே எப்போதும் அனுகிரகிக்கக்கூடிய பெருமாள் இந்த தாடகை தன்னுடைய கையாலே வதம் செய்தான். கால் என்பது எப்போதும் அடுத்தவர்களை உதைத்து தள்ளக்கூடியது. ஆனால் எம்பெருமானனுடைய திருவடி அப்படிப்பட்டதல்ல. அந்த திருவடிகளானது எல்லோருக்கும் அபயமளிக்கக்கூடியது. தனக்கு வந்த சாபத்திலே இருந்து விடுபட்டு அஞ்சலி ஹஸ்தத்தோடு நிற்கக்கூடிய அகலிகையை பெற்ற தாயாக பார்க்கிறான் ராமன். தாயே, எங்களோடு வாருங்கள்னு சொல்லி கௌதம முனிவர் இருக்கக்கூடிய வனத்திற்கு சென்று கௌதம முனிவரிடத்திலே உங்களுடைய தர்மபத்தினியை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி அவர்கள் இருவரிடத்திலே இருந்து விடைபெற்று கொண்டு மீண்டும் பயணத்தை தொடர்கிறார்கள் மிதிலையை நோக்கி.